சென்னை 07-09-2025 தினத்தந்தி செய்திகள். வாங்க அப்படியே செய்தி உள்ள போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா சென்னை செப்டம்பர் 7. ஒவ்வொரு மாணவரும் மரக்கன்று நட வேண்டும், பள்ளி கல்வித்துறை தகவல். See this? No. அது என்னன்னு பார்ப்போம், வாங்க அப்படி உள்ளே போகலாம். ஆமாம், காலநிலை மாற்றத்துக்கு எதிராக மாணவர்களிடம் பொது விழிப்பு உணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் சுற்றுச்சூழலுக்கான வாழ்க்கை முறை இயக்கத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் பள்ளிகளில் ஒரே நாளில் மரக்கன்று நடுதல் இயக்கம் முன்னெடுக்கப்படுகிறது. அதன்படி ஒவ்வொரு மாணவரும் ஒரு மரக்கன்றை பள்ளி, வீடு அல்லது உள்ளூர் சுற்றுச்சூழல் பகுதிகளில் நட வேண்டும் என்றும், அவ்வாறு மரக்கன்றுடன் தாய் மற்றும் பாதுகாவலருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனை https ecoclubs and education.government.in என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை தெரிவித்து இருக்கிறது. ஓகேங்களா? பள்ளி அளவில் மகிழ் முற்றம் மாணவர் குழுக்கள் அடிப்படையில் போட்டி தன்மையை உருவாக்கி ஒவ்வொரு வகுப்பிலும் மாணவர் பங்கேற்புக்கு மதிப்பெண்கள் வழங்கியும் ஊக்குவிக்க வேண்டும். மரக்கன்றுகளை மாவட்ட பசுமை இயக்க ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் தேசிய பசுமை படை ஒருங்கிணைப்பாளர் குழுவினர் வனத்துறை உடன் இணைந்து பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட அறிவுரைகளையும் பள்ளிகளுக்கு கல்வித்துறை வழங்கி உள்ளது.